உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த ஐப்பசி மாத பலன்கள், ஐப்பசி மாதம் என்றாலே அடைமழை வரும். ஆமா, அந்த அடைமழை வருகின்ற ஐப்பசி மாதம் தான். இதுல உங்களுக்கு என்னெல்லாம் நல்லது நடக்க போகிறது அப்படின்னு பார்க்குறோம். நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. காரணம் என்ன தெரியுமா? குரு பகவான் உச்சம், சுக்கிர பகவான் ஆட்சி, செவ்வாய் பகவான் ஆட்சி, ஒரு ஊரே ஆட்சி. பார்த்தீங்கன்னா பிரதானமான ஆட்கள்லாம் இருக்காங்க பாருங்க. குரு, சுக்கிரன், செவ்வாய் போன்றவர்கள்லாம். சனி வேற மங்கள சனியா மாற போறாரு. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் தாங்கி கொண்டு இந்த ஐப்பசி மாதம் பிறக்கிறது. இந்த ஐப்பசியில சும்மா இருந்தா கூட அவங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்க என்ன வேணா வேலை செஞ்சுக்கோங்க, நீங்க என்ன தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலை நீங்க டாப்பர் ஆகக்கூடிய சகல விதமான அம்சங்களும் இந்த ஐப்பசி மாதத்தில் இருக்கிறது. அதனால எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் குபேர யோகம் வருகிறது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம் கிடைக்கிறது, யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகுதுங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஐப்பசி மாத பலன்கள். துலாம் ராசிக்காரர்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னை மன்னிச்சிருங்க. உலகத்துல யாரு எப்படியோ, யாரை பற்றி எனக்கு தேவையில்லாத விஷயம். நான் எப்பயுமே பாசிட்டிவாக பேசுகிறது தான் என்னுடைய பழக்கமாக வச்சுருப்பேன். அது நம்மளுடைய சேனலில் இருக்க நண்பர்கள் எல்லாருக்குமே தெரியும், நேயர்களுக்கெல்லாம் தெரியும். இவருடைய பார்த்தா பாசிட்டிவாக இருக்கும், ஒரு நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் மருத்துவர் ஊசி போட மன்னிப்பு கேட்பதில்லை. ஒரு விஷயம், அப்பப்போ நம்ம கொஞ்சம் கசப்பு மருந்து குடிச்சு தான் ஆகணும். அது ஆன்டிபயோட்டிக் உடம்புக்கு நல்லது தான். இந்த மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சோதனை காலம். இப்போ என்ன சோதனை காலம்? ஒரு மனிதனுக்கு பிரச்சனை வரலாம், ஆனால் இவ்வளோ பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் உங்கள் நிலைமை இப்போ. காரணம் என்னவென்றால், 9ஆம் இடத்திலே சுகபோகமாக இருந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருந்த குரு, எதே எல்லாத்தையும் கொடுத்தாரு, ஒன்றும் கொடுக்கல சார், சரி ஓகே, ஏதோ நல்லபடியாக வச்சிருந்த குரு 10ஆம் இடத்திலே வருகிறார், உச்சம் பெறுகிறார். குரு 10ஆம் இடத்துக்கு வருவதே ஒரு ஆபத்து. பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். எப்படி? பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும், பதவி பறிபோகும். இந்த 10ஆம் இடத்துக்கு குரு பகவான் என்ன பண்றாருன்னா பதவியை பறித்து விடுகிறார். இவர் சாதாரண குருவா இருந்தா பரவாயில்ல, இவர் வீரபாண்டிய குரு. அப்ப என்ன ஆகுது? இந்த 10ஆம் இடத்து குரு பகவான் கண்டிப்பா உங்க பதவியை பிடுங்கிடுவார். நீங்க என்ன பணியில இருந்தாலும் சரி, அந்த வேலை உங்களை விட்டு போயிடும். நான் சங்கங்கள்ல இருக்கேன் சார், நான் வந்து இதுல இருக்கேன், நான் வந்து செயலாளராக இருக்கேன், நீங்க எதா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல உங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா அந்த பதவி இன்னொருத்தருக்கு போயிடும், உங்களுக்கு கிடைக்க வேண்டியது தட்டி கழிக்கப்படும் போன்ற விஷயங்கள் ஏற்படுகிறது. பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். அதனால வேலையில ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. நேரே போ நேரே வா, வேலைக்கு போனோமா வீட்டுக்கு வந்தோமா, வேற பேச்சு எதுவும் பேசக்கூடாது.
தேவையில்லாமல் ஏதாவது பேசும்போது தான் சண்டையே வருது. நண்பர்களே, வேலை போவதற்கான மிக மோசமான விஷயங்கள்லாம் ஏற்படும். ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, வேலையில சூழ்ச்சி, எனக்கு கிடைக்க வேண்டிய பதவி சார் அது யாருக்கோ கொடுத்துட்டாங்க போன்ற விஷயங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். நண்பர்களே, மனது அப்படிங்கிறது ஒரு சிறிய ஒரு கிராக் விழுவுறது தான் கஷ்டம். அந்த ஒரு கிராக் விழுந்துருச்சுன்னா அந்த கிராக் பெருசாயிட்டே போகும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த கிராக் ரொம்ப பெருசாயிடும். காரணம் என்ன அப்படின்னா, அதுதான் அந்த மனதினுடைய விஷயம். அது வந்து முதல் எல்லாரும் சொல்லுவாங்க, மன்னிச்சிட்டேன், பழசை மறந்துட்டேன் அப்படிலாம் இந்த உலகத்தில் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் நம்பாதீங்க. யாரும் எதையும் மறக்கலை, யாரும் எதையும் மன்னிக்கல. இது மனசில் இருந்து மனசுக்குள்ளே ஒரு விஷயம் சேவ் ஆயிடுச்சுன்னா சேவ் ஆனது தான், அதெல்லாம் மாற்றவே முடியாது. ஸோ பாஸ் ஏற்று பேசுறது, பாஸ் கிட்ட சண்டை போடுறது தயவுசெய்து பண்ணாதீங்க. இல்லை சார் எனக்கு அவருக்கு நல்ல டேர்ம்ஸ், அதெல்லாம் சும்மா பேச்சு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சட்டம் தன் கடமையை செய்யும். உங்களுக்கான கெட்ட நேரம் இது. இந்த நேரம் வரும் பொழுது பாஸுடைய சுயமுகம் வெளிப்படும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, கார்பரேட்டாக இருங்க, தேவையானதை பேசுங்க, தேவையில்லாத பேசாதீங்க. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, வேறு எதுவும் பண்ண வேண்டாம். இந்த 10ஆம் இடத்துல இருக்கின்ற குரு பகவானுடைய வீச்சு என்பது அத்தனை மோசமான விஷயம். குரு சும்மா ஆள் கிடையாது, பெரிய ஆள். குரு நினைச்சதை சாதிப்பார், அவரை உற்ற மாட்டார். அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்ததாக இந்த குரு பகவான் தருகின்ற அடுத்த பலன் என்ன அப்படின்னு பார்க்குறோம். இந்த குரு பகவான் தருகின்ற ஒரு விஷயம் என்னன்னா, இவர் வந்து 10ல் இருந்து 5ஆம் பார்வையாக உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கிறார். இவ்வளோ வேலை போயும் ஆனால் உங்களுக்கு செல்வ வளத்துக்கு ஒரு குறையும் இல்லை, பணம் எப்படியாவது வந்துடுது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படுகிறது. பணம் வருவதற்கான வழிகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுகிறது. அது அதே மாதிரி உங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2ஆம் இடம் என்பது குடும்பஸ்தானம், படிப்பு. துலாம் ராசிக்காரங்க நல்லா படிக்க போறீங்க. இந்த 2ஆம் இடத்துல ஏற்கனவே செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறான், தனகாரகன். சதீஷ்னு பேர் சார், இங்கே தான் சார் சுற்றின்னு இருக்கான். பணத்தை கொடுத்து 5 வருஷம் ஆச்சு சார், எங்கே போனானே தெரில சார் அவன். கவலையப்படாதீங்க, அவனை எப்படியாவது போலீஸ் கண்டுபிடிச்சு கொண்டாந்து உங்க கையிலே கொடுத்துரும் போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். அந்த 2ஆம் இடம் அப்படிங்கிறது அவ்வளவு முக்கியமான ஒரு சென்சிட்டிவான இடம்னு சொல்லலாம். இந்த 2ஆம் இடம், இந்த 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது அதை விட சென்சிட்டிவான ஒரு விஷயம். அப்போ என்ன ஆகுது, அந்த 2ஆம் இடத்தில் குடும்பஸ்தானம் என்பதால் குடும்பம் சேருகிறது, மகிழ்ச்சி, மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ்லாம் நல்லா ஓகே, அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ அடுத்தது ராசியிலே நீச்சம் பெற்றிருந்த இந்த பாதகாதிபதி சூரியன் இவனும் போய் 2ஆம் இடத்துல இருக்கான். சுத்தம். அப்ப என்ன ஆகும், அது குரு பார்வைப்படுது, அது வேற விஷயம். இருந்தாலும் பாதகாதிபதி 2ஆம் இடத்தில் அமர்வது இன்னும் மோசம், இன்னும் மோசம். 1 8 கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார், அது அதுக்கும் மோசம். ஏன்னா 8 கூடியவன் வழக்குகளை உண்டு பண்ணுவான். அப்போ வழக்குகளை உண்டு பண்ற சுக்கிரன் ஆட்சி பெறுகிறான். 2ஆம் இடத்திலே செவ்வாய் ஆட்சி பெறுகிறான். யாரு அந்த செவ்வாய்? யாரு உங்களுக்கு? இந்த செவ்வாய் வந்து தனகாரகன். அதே நேரத்துல அவரோட சேர்ந்த சூரியன் உங்களுக்கு பாதகாதிபதி. அப்போ இதெல்லாம் சேர்த்து என்ன பண்ணுதுன்னா, இருக்கிற பொழப்பு போகுது. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரே வார்த்தையில சொன்னா பொழப்பு போகுது. பொழப்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க. மற்றபடி பெரிய ப்ராப்ளம் எதுவும் கிடையாது.
ஒரே இது போனால் போதாத சார், இதை விட வேற என்ன சார் ப்ராப்ளம் வரும், என் குடும்பமே சம்பளத்தை நம்பி தான் சார் இருக்கு. உண்மைதான். அப்போது அந்த விஷயத்துல ரகசியங்களை ஷேர் பண்ணாதீங்க. சொல்லுவாங்கல்ல, பகலில் பக்கம் பார்த்து பேசு, இரவில் அதுவும் பேசாதேம்பாங்க. இந்த மாதிரி தேவையானதை பேசுங்க, தேவையில்லாத பேசாதீங்க. தேவையில்லாத பேசும்போது தான் நமக்கு நம்மளே நம்ம வேலையை கெடுத்துக்கிறோம். நம்ம வேலை எப்போ கெட்டு போகும்? தேவையில்லாத வார்த்தைகளை பேசும்போது நமக்கே நம்மளே வேலை கெட்டு போயிடும். அதை மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. ராசியில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் 2ஆம் இடத்தில் மறைந்து உங்களுக்கு இந்த போன்ற வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தனவரவை சம்பளத்தை கெடுக்கிறார். அதனால எந்த வேணாலும் பாஸ் கிட்ட பேசுங்க. சொல்ற தோரணைன்னு ஒன்று இருக்கு, சொல்ற தன்மைன்னு ஒன்று இருக்கு. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. வேலையில ஜாக்கிரதை. நண்பர்களே, இந்த ஐப்பசி மாதம் மட்டும்தான் மிக முக்கியமான 3 நிகழ்வுகள் நடக்கிறது. அது என்ன முக்கியமான 3 நிகழ்வு? நான் அப்படி கேட்டகரி வைஸா பிரிக்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன, அக்டோபர் மாதம் 8ஆம் தேதியிலிருந்தே குரு பகவான் கடகத்துக்கு வந்து உச்சம் பெற்றார். பாயிண்ட் நம்பர் 1 தான். இந்த 12 கிரகங்கள்லேயே மங்களத்துவம் பொருந்தியவர் இந்த குரு, தேவகுரு பிரகஸ்பதினு பேர். தேவகுரு பிரகஸ்பதி நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்குவார். அதனாலதான் அவர் குரு. அவர் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்றவர் சகலவிதமான நன்மைகளையும் உலகத்துக்கே செய்யப்படுறார். அடுத்ததாக அதுல உங்களுக்கு செய்யறதுல பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. அவருடைய பாதகங்கள் பணிந்து பக்கத்துல இருக்கிற குரு கோயில் இருந்தா போய் பாருங்க. நவகிரகங்கள்ல குருவை வழிபட்டாலே போதும். அதே மாதிரி இந்த குரு சந்திரனுடைய வீட்டில் எழுந்தருளி இருப்பதே ஒரு குரு சந்திர யோகம் தான். அதுக்கு அடுத்து குருவனுடைய 5ஆம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கிறார். இந்த விருச்சிகம் என்பது உங்களுடைய என்ன வீடு? காலபுருஷனுக்கு 8ஆம் வீடு. அதை குரு பகவான் பார்ப்பதே ஒரு யோகம் தான். அது குரு மங்கள யோகம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக இந்த குரு பகவான் அடுத்து எதை பார்க்கிறாரு? மீனத்தை பார்க்கிறாரு. அந்த மீனத்தை பார்க்கிறதே ஒரு யோகம் தான். ஏன் சொல்லுங்க? அந்த இடத்துல இவர் இருக்காரு, சனி பகவான் இருக்காரு. அதை குரு பார்க்கும் பொழுது மங்களச்சனியா மாறுறாரு. இதுதான் பாயிண்ட் நம்பர் 1. காலபுருஷனுக்கே 2ஆம் இடமாகப்பட்ட இது உலகத்துக்கே பணத்தை தரக்கூடிய கடவுளாக சுக்கிர பகவான் இருக்கிறார். காதலுக்கான கடவுளாக சுக்கிர பகவான் இருக்கிறார். இந்த 2 7 கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று விட்டார். ஆட்சி பெற்ற சுக்கிரனால் பணவரவு உண்டாக போகிறது. இந்த உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில சந்தோஷங்கள் உண்டாகிறது. இந்த 2 7 கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு ஆட்சி பெறுகிறார் உலகத்துக்கே. அதனால உங்களுக்கும் இதுல பெரிய விஷயங்கள். அடுத்ததாக உலகத்துக்கே லேண்டு, வீடு, மாடு, மனை போன்ற வாங்கி தரக்கூடிய மிக முக்கியமான ஆள் யாருன்னா செவ்வாய். இந்த செவ்வாய் குரு பார்வை பெற்று மங்கள செவ்வாயாக மாறி லேண்டு விஷயங்களை அள்ளி அள்ளி தரப்போகிறார். இதெல்லாம் நடக்கின்ற கோல்டன் மந்த்னா அது இந்த ஐப்பசி மாதம் மட்டும்தான். இதை குரு வந்து கடகத்தில் அமர்ந்து செவ்வாயை பார்த்து, மகரத்தை பார்த்து, குரு ஊரு பார்க்குற எல்லாம் கண்டென்ட்டாகவே போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த இவ்வளவு நாள் உச்சமா இருந்த புத பகவான் இப்போ வந்து இதுக்கு வந்திருக்கார், துலாத்துக்கு வந்திருக்கார். இவ்வளவு நாள் நீச்சமா இருந்த சூரிய பகவான் நகர்ந்திருக்கார். இது அத்தனையும் பார்க்கும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். எந்த வேலையில நீங்க இருக்கீங்களோ அந்த வேலையை தொடர்ந்து செய்யுங்க. எந்த வேலையை புதுசாக ஜாப் சேஞ்ச் ஓவர் எதுவும் பண்ணாதீங்க. அதே மாதிரி புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்காதீங்க. இப்போ நீங்க எந்த வேலையில இருக்கீங்களோ அந்த வேலையில தீவிரமா ஒர்க் பண்ணுங்க.
நீங்கள் இன்னும் அதிக உயரத்தை அடைய வேண்டுமா? இருக்கின்ற பணியிலே தீவிரமாக வேலை செஞ்சாலே போதும், இன்னும் அதிக உயரத்தை அடைஞ்சிடலாம். புதிதாக ஒன்றை உருவாக்கி அதில் வெற்றி பெற அந்த முயற்சியெல்லாம் வேண்டாம், தப்பு. இருக்கின்ற முயற்சியை இன்னும் அழகுபடுத்துறது தான் சிறப்பான ஒரு செயலாக இருக்கும். ஆக நீங்கள் என்ன தொழில் பண்ணாலும் சரி, லேத்து மிஷின் ஓட்டுற சார், நீங்கள் நிறைய மிஷின் வாங்கி போடுங்க. அப்போது நீங்கள் இருக்கின்ற வேலையை பிஸியாக பண்ணுங்க, புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்காதீங்க இந்த மாதத்தை பொறுத்த வரையில. அதே மாதிரி புதிதாக கடன்கள் எதுவும் வாங்காதீங்க, இருக்கின்ற மணியை ரொட்டேஷன் பண்ணுங்க போதும். ஆக ஐப்பசி மாதம் விரல் நிறைய பணம் வரும் மாதம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி ஹோமங்கள் நடக்குதுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த ஸ்ரீமடத்துல வந்து ஒரு ஹோமம் பண்ணி கிட்ட ஜாதகம் பார்த்து சுவாமியை பாருங்க, எல்லா பிரச்சனைகளும் சரியாகிவிடும். உண்மையிலும் உண்மை. நேராக வாருங்கள், உங்கள் அழைப்பிற்காக காத்துக் கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.